பாட்டி வீட்டுக்கு போகும்போது நிறைய வயல்லாம் இருந்துச்சு. அதை கொஞ்சம் பார்த்துட்டு அப்படியே எங்கள் பா எங்கள் பாட்டி வீட்டுக்கு வந்தால் ஆட்டுக்குட்டி குட்டி போட்டுருந்துச்சு. என் தம்பி அதை தொட்டு தான் பார்த்தான். அதுக்கப்புறம் நானும் கொஞ்ச நேரம் விளையாண்டுட்டு மீன் தூண்டில் வாங்கிட்டு வந்ததும் வாங்கிட்டு வந்துட்டோம். அதை அப்படியே கட் பண்ணி பிரித்து எங்கள் அப்பாட்ட கொடுத்தோம். போய் எங்கள் அப்பாவும் கோத்துருந்தாங்க. நான் அதுக்குள்ளே குச்சி பொறுக்க போயிட்டேன். அதுக்கப்புறம் ஒரு தேடி பிடிச்சி ஒரு டம்மி குச்சியை எடுத்துகிட்டு வந்தேன். அதை எடுத்துகிட்டு எங்கள் அப்பாட்ட கொடுத்தா, டாய் போய் மூங்கில் குச்சி எடுத்துருவா, அப்புறம் எதுக்குன்ட்டு சமத்தில் தூக்கி போட்டோம். அதுக்கப்புறம் எங்கள் செடி ஒன்று வளர்ந்துருந்துச்சு, அதையும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் கக்காசி மீறி முடிய வச்சுட்டு என் தம்பி கூட கொஞ்ச நேரம் ஓடி பிடிச்சி விளையாண்டனா. அவன் இங்கே வந்து எனக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தானா. லே எப்பட்றா அப்படின்னு நான் கேட்டேனா, அல்லா அப்புறான்னு சொன்னானா. அவன் இந்த சிக்காயிடுச்சு. நான் எடுத்து கொடுக்கும்போது அப்படியே நான் மரத்து மேலே ஏறலான்ட்டு மேலே ஏறிக்கிட்டே இருந்தபோது ஒயரை பிடிச்சி இழுத்துட்டேன், பிஞ்சு போயிடுச்சு. டேய் எங்கள் பாட்டி வந்து அவங்க குச்சி பறக்குதே அப்படின்னாங்க. யாருக்கும் தெரியாம ஓடி வந்துட்டேன். அதுக்கப்புறம் எங்கள் பாட்டியே வந்து ஒரு குச்சை தூக்கி கொடுத்துட்டாங்க. கட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க பாருங்க. அதுக்கப்புறம் நான் எடுத்துகிட்டு வந்து கொடுத்தா, அப்பா இதே மாதிரி இன்னும் ரெண்டு குச்சி எடுத்துருவாப்பா அப்படின்னு சொன்னாங்க. என் தம்பி போயிட்டான். நான் மண் புழு தேடுறதுக்கு ஆரம்பிச்சிட்டோம்ல. எனக்கெல்லாம் இதெல்லாம் ஈஸி பசி அப்படின்னு நினச்சி ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு புழு சின்னதாக மாட்டிச்சு. அதை எடுத்துட்டு வந்து எங்கள் அப்பாட்ட காமிச்சா, சின்னதாக இருக்கிறதெல்லாம் வேணாம்ப்பா பெருசாக எடுத்துருவான்ட்டு மண்வெட்டி போய் எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். உள்ளே போகிறதுக்கு எனக்கு பயமாக இருந்துச்சு. ஃபஸ்ட்டு உடச்சிட்டேன் கதவை. அத்தடி என் தம்பி போகிறேன்ட்டு போகிறான். லைட் எதுனே எனக்கு தெரில. என் தம்பி சரி ஃபஸ்ட்டு நான் லைட்டை போடுறேன். அதுக்கப்புறம் என் தம்பி வந்து ஜப்பை போட்டு ஒரு பட்டன் அமுக்குறான். டக்கு லைட் இருந்துச்சு. மண்வெட்டி எங்கடான்னு தேடும் போது என் காலு கிட்டே கிடக்குது. ஃபஸ்ட்டு நான் போகலான்னு பார்த்தா என்னை தள்ளி விட்டு என் தம்பி போயிட்டான். சரி நானும் போயிட்டேன். அதுக்கப்புறம் தோண்டவும் ஆரம்பிச்சிட்டோம்ல. வேற யாரது நான் வந்த பையன்ட அப்படின்னு பாட்டு பாடிக்கிட்டே தோண்டினேன். ஒரே ஒரு கெச்சிச்சு என் பாட்டிகிட்ட கொடுத்துட்டேன். என் தம்பி உட்காந்து வேடிக்கை பார்த்துட்டு இருந்தான். டேய் வாடா இதுன்னு கூப்பிட்டா, நீனே தோண்டு அப்படியே எனக்கும் அப்படின்னு சொல்லி விட்டான். நான் அதுலேயே உட்காந்துட்டேன் கைஸ், தோண்ட முடியாமல் என்ன பண்ணுறேன்னு தெரில. வேற உடச்சிடலாம் போல இருக்கு எனக்கு அது அப்படியே. அதுக்கப்புறம் தோண்டையும் ஆரம்பிச்சிட்டேன். இதில் உட்காந்துக்கிட்டே ஏதாச்சும் இருக்கான்னு பார்த்தேன், எதுவும் இல்லை. சரின்ட்டு எங்கள் அப்பா வாங்கி தோண்ட ஆரம்பிச்சுட்டாங்கல்ல. அதுக்கப்புறம் என் தம்பி கேட்டு மேலே ஏறினானா, டேய் அதிலலாம் ஏறக்கூடாதுன்னு எங்கள் பாட்டி சொல்கிறாங்க. அப்பயும் அவன் ஏறல. சரி ஏறிட்டு ஏறா ஏறிட்டு போட்டுட்டு எங்கள் பாட்டி வந்து மண்புழுவை எடுத்து ஒரு கவரில் போட ஆரம்பிச்சிட்டாங்கல்ல. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் மண்புழு தேடிட்டு எங்கள் அப்பா தேடிட்டே இருந்தாங்க. அதுக்கப்புறம் நிறையா கெச்சோண்டு நாங்கள் மீன் தூண்டில்ல வச்சு ஒரு கவரில் போட்டு செட் பண்ணி எடுத்துகிட்டு கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம்ல.
அதுக்கப்புறம் என்கிட்ட ரெண்டு, என் தம்பிகிட்ட ஒன்று, அதையும் வாங்கிடலான்ட்டு வாங்கிட்டேன். அது அதுக்கப்புறம் போகலாமன்ட்டு போகலாமான்ட்டு அப்படியே போகும்போது நிறையா வயல் தான் இருந்துச்சு. அதையும் அப்படியே பார்த்துட்டோம்ல, பார்த்துக்கிட்டே போகிறோம். என் தம்பி முன்னாடி நிற்கிறான், எங்கடா அவன்னு கேட்காதீங்க. அதுக்கப்புறம் ரொம்ப தூரம் ஒரு மூணு கிலோமீட்டர் வருங்க. மூணு கிலோமீட்டர் தண்ணி வேற தாகம் எடுக்க ஆரம்பிச்சிச்சு. எங்கள் அம்மா வந்து கொஞ்ச நேரத்தில் எடுத்து கொடுத்தாங்களா, சரின்ட்டு எல்லாத்தையும் பார்த்துட்டே வந்தால் ஒரு வழியாக வந்தாச்சு. அதுக்கப்புறம் காடு மாரி குளத்துல மீன்லாம் பிடிக்க ஆரம்பிச்சிடலான்ட்டு ஒரு இடத்துல ஸ்பாட்டை கண்டுபிடிச்சி உக்காந்துட்டோம்ல அப்படியே. அதுக்கப்புறம் என்ன நடக்கும் உங்களுக்கே தெரியும். ஃபஸ்ட்டு என்ன பண்ணுவோம், பிரிப்போம். அதுக்கப்புறம் என்ன பண்ணுவோம், புழுவை மாட்டுவோம். மாட்டிகிட்டு என்ன பண்ணுவோம், மீனை பிடிப்போம் அப்படின்ட்டு நிறைய மீன் மாட்டுன்ட்டு வந்து உட்கார்ந்தோம் கைஸ். அதுக்கப்புறம் எங்கள் அப்பா வாங்கி எல்லாருக்கும் மாட்டி கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எப்படி அதுக்கப்புறம் எங்கள் அப்பா ஒரு ஒருத்தங்களா மாட்டிக்கிட்டாங்களா. ஃபஸ்ட்டு நான் போட ஆரம்பிச்சிட்டேன் மீன் தூண்டி. ஒரு டென் மினிட்ஸ் பார்த்தேன் ஏதாச்சும் மீன் மாட்டுமான்ட்டு. ஒன்றுமே மாட்டலை. இன்னும் கொஞ்சம் நேரம் மாட்டுமான்னு பார்த்தேன். அப்பயும் என் தம்பி கூட பார்த்து பார்த்தேன். அவனே ஒரு லக்கி பாய் தான், அவனுக்கே மாட்டல. எங்கள் அப்பா வேற எங்கேயோ போய் மீன் பிடிச்சிட்டு இருந்தாங்களா, அப்போ நானும் போகிறேன்ட்டு அம்மாட்ட கஷ்டப்பட்டு கெஞ்சுறேன் கைஸ். அதுக்கப்புறம் நானும் போகலாமான்ட்டு கேட்டேன். என் தம்பி வந்து மீன் துண்டுலாம் தூக்கி போட்டு வண்டியில் உட்காந்துட்டான், எந்த மீனும் மாட்டலன்ட்டு டென்ஷனில். அதுக்கப்புறம் பில்லெல்லாம் நிறைய கிடந்துச்சா, சரி என் கையில் வந்து இது குத்திருச்சு guys, அந்த ஷார்ப்பாக ஒரு கொக்கி மாரி இருக்குமே அது. அதுக்கப்புறம் நானும் என் தம்பியும் சர்க்கஸ் சுற்றி விளையாண்டுட்டு இருந்தோமா, நான் அப்படியே படுத்துட்டேன், எனர்ஜி லாஸ் ஆகிடும்ன்ட்டு. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் விளையாடிக்கிட்டே இருந்தோம். அதுக்கப்புறம் என் தம்பி கேட்டு மேலே இருந்தான். அப்புறம் நான் என்ன இருக்குது, நானும் போய் கேட்டு மேலே ஏறி அந்தாண்ட போயிட்டேன். என் தம்பி எனக்கு வச்சாம வருவார் ஆப்பு அப்படின்னு நான் சாத்தி சாத்தி இது பண்ணுறான்.